ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. இந்த இலக்கியாவும் சரி கௌதமும் சரி எப்போவுமே நம்ம கார்த்திக்கு நல்லது பண்ணணும்னு மட்டும்தான் நினச்சிருக்காங்க. ஆனால் அது புரிஞ்சிக்காத இந்த ஜென்மங்க இருக்கே ரெண்டு, அதுங்க வந்து அவங்களா ஆடல, அவங்கள ஆட வச்சிட்டாங்க. இந்த தாட்சாயணி எஸ்எஸ்கேவும் அவங்க வேலை நடக்கணுன்றதுக்காக அவங்கள ஏமாத்துறதுக்காகவும் அவங்க கிட்டேருந்து சொத்தை பிடுங்கிறதுக்காகவும் அவங்களவே பகடக்காயாக யூஸ் பண்ணி இப்போ எல்லாரையும் பழி வாங்கிட்டாங்க. முக்கியமாக நம்ம இலக்கியாவை கௌதம அவங்க அம்பா அப்பாவி மாதிரி இருந்துக்கிட்டு ஏதோ ஒரு சமயத்தில் யாரோ ஒருத்தரால் இப்போ இப்படி நிலைமைக்கு ஆயிட்டாங்க. அதுக்கு காரணமும் எஸ்எஸ்கேவும் தாட்சாயணியும் தான். அதனால் இப்போ வரைக்கும் நம்ம கௌதமுக்கும் சரி இலக்கியாவுக்கும் சரி அவங்க ரெண்டு பேருக்கு மேலே கோவமே வரல. ஏன்னா அவங்க போய் என்ன பண்ணாங்க, அவங்க அவங்க ஆட்டுற ஆட்டத்துக்கு ஆடுறாங்க, அதுக்கு என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக தான் இருக்காங்க. இந்த இதுலேருந்து ரொம்ப நல்ல மனசு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே புரிஞ்சிச்சு. ஆனாலும் இதை புரிஞ்சிக்க வேண்டியது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த கௌதம் சி கார்த்தியும் அந்த அஞ்சலியும் தான். இவங்க ரெண்டு பேரும் புரிஞ்சிக்காம ரொம்பவே வாய்க்கு வந்ததெல்லாம் பேசி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து கடைசியில் இந்த கௌதமை வீட்டை விட்டு வெளியே துரத்துற அளவுக்கு பண்ணிட்டாங்க. அதனால் கௌதம் வந்துக்கிட்டு இனிமேல் நான் யாருக்கும் இடைஞ்சலா இருக்க தேவையில்ல, என் அம்மா என் அப்பா அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஒரு குடும்பமாக இருந்திருந்தா என்னை இந்த மாதிரி யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க, நான் ஒரு அனாதை அப்படிங்கிறதுனால எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டு தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் சொல்லிட்டு வா இலக்கியா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியாவை கூப்பிட்டு கிளம்பிடுறாரு. அந்த காரை எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோணுது. அந்த கார் வந்து அவர் வாங்கினது, ஆனாலும் அந்த கார் இந்த வீட்டை சேர்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி சொல்ல உடனே நம்ம க இவர் ஜானகி இருந்துக்கிட்டு பைத்தியக்காரி மாரி பேசாதடி அஞ்சலி, அதை அவன் சம்பாதிச்சு வாங்கினது, அதனால் அது ஒன்றை வச்சு கொண்டு போட்டோம் அப்படின்னு. ஆமாம், இது என் அம்மாவோட ஞாபகமா, என் ஜானு அம்மாவோட ஞாபகமாக, இதை நான் தான் எடுத்துகிட்டு போக போகிறேன், என்னை இதில் யாரும் கேள்வி கேட்கவே முடியாது, ஏன்னா இது என் ஜானு அம்மாவோட இது வந்து அவங்களுடைய ஆசீர்வாதத்தோட முதல் முதல் நான் வாங்கின காரு, இதை நான் தான் கொண்டு போக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் எடுத்துக்கிட்டு இலக்கியாவை கூப்பிட்டு கிளம்பிடுறாரு. போகிற வழியெல்லாம் கண்ணில் கூடி மாலை மாலை முட்டிக்கிட்டு வருது தண்ணி. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பாசத்தை வச்சுருந்தாரு இந்த இவர் கார்த்தி மேலே. ஆனால் அந்த கார்த்தி புரிஞ்சிக்காமல் நடந்துக்கிட்டு அந்த அஞ்சலி பேச்சை கேட்டுக்கிட்டு இப்போ நடு தெருவில் நிற்க போகிறாரு. அதுக்கப்புறம் இலக்கியாவுக்கிட்டையும் கௌதம்கிட்டையும் போய் இவர் ஏதாச்சும் ஹெல்ப் கேட்டாவோ இல்லை ஏதாச்சும் ஒன்று வந்து ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணாலோ அப்போ எதுவுமே நடக்காது. இது எதையுமே பின்னாடி நடக்க போகிறத யோசிக்காமல் முதல்லயே இந்த அஞ்சலி பேச்சை கேட்டுட்டு இப்படி ஒரு சிக்கலில் மாட்டிக்கிட்டாரே அப்படின்னு நினச்சா ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்குது. ஆனாலும் என்ன பண்ணுறது, இதை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். இப்போ வந்து இந்த இலக்கியாவும் சரி கௌதமும் சரி அவங்க இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட அவங்க மேலே வருத்தமும் படல கோபமும் இல்லை. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இது எல்லாத்துக்குமே காரணம் அந்த தாட்சாயணியும் எஸ்எஸ்கேவும் தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். அதனால் இப்போதைக்கு கொஞ்சம் பொறுமையாக இருக்காங்க. அடுத்து என்ன நடக்குது பார்க்கலாம்னு சொல்லிட்டு உடனே இந்த கார்த்தியும் சரி இந்த அஞ்சலியும் சரி ஃபோனை போட்டு தாட்சாயணி கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. நாங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, அவங்கள வீட்டை விட்டு துரத்தியாச்சு, இனிமேல் எந்த பிரச்சனையும் இல்லை, இப்போ வந்து அவங்க வீட்டை விட்டு வெளியே போயிட்டாங்க, நீங்கள் தாராளமாக வீட்டுக்கு வரலாம், உங்கள் மேலே இனிமேல் யாராலையும் கை வைக்கவும் முடியாது, உங்களை யாரும் எந்த கேள்வியும் கேட்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பேசிகிட்டு இருக்க, சரிம்மா நீங்கள் சொல்கிறது சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நாங்கள் உடனே வரோம், ஏன்னா இனிமேல் இப்போ முதல் முதல்ல வீடை வந்து உங்கள் பேரில் வாங்கியிருக்கீங்க, அதுக்கு பால் காய்ச்சி வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து கூப்பிட்டு வர உடனே அவங்க வந்தவங்க ஒரு பேப்பரோடு வராங்க. என்ன பேப்பர் இதுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இதுவா அது அப்புறம் பேசிக்கலாம், முதல்ல காஃபி போடு, அதுக்கப்புறம் ஏதாச்சும் ஸ்வீட்டு செய்ய, அதுக்கப்புறம் இதை பற்றி பேசிக்கலாம், ஏன்னா நல்ல காரியம் நடக்கிறதுக்கு முன்னாடி ஸ்வீட் சாப்பிடணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனால் ஸ்வீட்டோடு இந்த விஷயத்த சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தாட்சாயணியும் எஸ்எஸ்கேவும் பொடி வச்சு பேசிக்கிறாங்க. அது தெரியாத இந்த ரெண்டு லூசுங்களும் இருந்துக்கிட்டு பரவாயில்ல ஏதோ நமக்கு நல்ல விஷயம் தான் சொல்ல போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஒருவேளை அவங்க பார்ட்னர்ஷிப்பில் எது நம்மளை டீலிங் பேச வந்திருக்காங்களோ அந்த மாதிரி ஏதாச்சும் இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே இவ பெரிய பார்ட்னருன்னு நினச்சி இவன் மனசுக்குள்ள நினப்பு பெரிய பிஸ்னஸ் மேனு நினப்பு, அதனால் அப்படியே பறகடிச்சுங்கிற மனசுக்குள்ளே அப்படியே பெரிய பில்டப் ராணி நினப்பு, அதனால தான் இவ அப்படியே பறந்து நிற்கிறா. அதெல்லாம் வந்து இல்லை அப்படின்றது கொஞ்ச நேரத்தை தவிடுபடி ஆக போகுது. அதுக்கப்புறமா இந்த தாட்சியை நின்றுக்கிட்டு உட்காருங்க, உங்கள் ரெண்டு பேர்கிட்டையும் பேசணும் அப்படின்னு சொல்ல, அதுக்கப்புறமா இந்த வீடு வந்து உங்கள் பேரில் இருக்குது அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தீங்களா, அது இல்லை அப்படின்னு சொல்ல, என்ன சொல்கிறீங்க எனக்கு புரியல, இது இப்போ எங்கள் பேரில் தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லை அது உங்கள் பேரில் இல்லை, உங்கள் பேரில் இல்லைம்மா, உண்மையாக தான் சொல்கிறேன், உங்கள் பேரில் இல்லை, இந்த வீடு வந்து என் பேர்லையும் எஸ்எஸ்கே பேர்லையும் மாறிடுச்சு, நீங்கள் தான் உங்கள் பேரில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தீங்க, அது எல்லாமே பொய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே நிமிஷத்தில் அப்படியே இப்போ தான் இந்த உலகத்தையே நான் தான் மகாராணி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கனவு கோட்டையில் மிதந்து இருந்தா அஞ்சலி. அவளுக்கு வந்து இப்போ சாணியில் செருப்பு முக்கிய வச்ச மாதிரி ஒரு இதாயிடுச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு அசிங்கப்படுத்திட்டாங்க அவங்க, இப்படி ஒரு வார்த்தையை சொல்லிட்டாங்களே, இனிமேல் நம்ம என்ன பண்ண போகிறோம் தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சு நின்னுங்கிறா. அதுக்கப்புறம் என்ன, இந்த வீட்டை விட்டு நீங்கள் எப்போ வெளியே போக போகிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்ல, அதுக்காக தான் ஸ்வீட் செய்ய சொன்னாளா, அடி படுபாவி, ஏன்டி உனக்கு என்னடி வந்துச்சு வாந்தி பீதி, ஏன்டி என்னை இப்படி எல்லாம் சாவடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மைண்ட்லேயே ஓட்டி நிற்கிற அவங்கள திட்டின்னு இருந்த அஞ்சலி. அது எல்லாமே வேணும், ஏன்னா இலக்கியாவையும் கௌதமியோட வருத்து வயித்தெரிச்சல் வந்து சும்மா விடுமா, அவங்கள வீட்டை விட்டு துரத்துறப்ப மட்டும் இவளுக்கு இனிச்சிச்சு, இவளை வீட்டை விட்டு போன்றப்ப மட்டும் இவளுக்கு அப்படியே க இனிக்க கசக்குதாமா. இதுக்கு தான் சொல்கிறது தவளை தன் வாயால் கெடும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாச்சும் வாயை முடின்னு கம்முன்னு இந்த வீட்லேயே இருந்திருந்தால் எந்த பிரச்சனையும் இல்லை, தேவையில்லாமல் அவங்க ரெண்டு பேரும் வீட்டை விட்டு துரத்தி இப்போ நம்மளையும் வீட்டை விட்டு துரத்திட்டாங்களேன்னு இப்போ ரெண்டு பேரும் யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இலக்கியம் சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங்.